2030க்கு அப்புறம் வெறும் 5 வேலையை தான் மிச்சம் இருக்கும்னு ஒரு நியூஸ் இன்டர்நெட்ல பயங்கரமா பரவிட்டு இருக்கு. நீங்க இதை பார்த்திருக்கீங்களா? வேலைகளோட எதிர்காலத்தை பத்தின ஒரு நேரடி எச்சரிக்கையா இது பார்க்கப்படுது. இந்த செய்தியை நம்மள பல பேருக்குள்ள ஒரு ஆழ்ந்த கவலையை விதைச்சிருக்கு. ஆனா நிஜமாவே இது உண்மையா? நம்மளோட வேலை, நம்மளோட எதிர்காலம் உண்மையிலே இவ்வளவு பெரிய ஆபத்துல தான் இருக்கா? இந்த கேள்வி நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒருவித பதட்டத்தை உருவாக்குது இல்லையா? சரி, இந்த கேள்விக்கு பதில் வேணும்னா நாம இதோட மூலத்துக்கே போகணும். அதாவது இத முதன் முதல்ல சொன்ன ஆள் யாருன்னு பார்க்கணும். அவர் பேரு Dr. Roman Yampolskiy. இவர் சும்மா ஒரு டெக் எக்ஸ்பர்ட் கிடையாது. AI பாதுகாப்பு அப்படிங்கிற ஒரு முக்கியமான துறையே உருவாக்கினவர். சோ ஹெட்லைன்ஸ்ல வர்றதை விட்டுட்டு அவர் உண்மையில என்ன சொன்னாருன்னு நாம இப்ப பார்க்க போறோம். ஓகே, இப்ப விஷயத்துக்கு வருவோம். ஆனா ஒரு நிமிஷம், அவர் சொன்ன உண்மையான எச்சரிக்கை வெறும் 5 வேலைய பத்தி மட்டும் இல்ல, அதுக்கும் மேல ஒருவேளை இன்னும் கொஞ்சம் பயமுறுத்தக்கூடிய ஒரு விஷயத்தை பத்தி தான். அவர் சொன்னது 5 வேலை மிச்சம் இருக்குன்னு இல்ல, அதுக்கு பதிலா ஏஐனால செய்யக்கூடிய வேலைகளோட சதவீதத்தை பத்தி தான் பேசினார். அவர் சொன்னது இதோ இதுதான்: நாம இதுக்கு முன்னாடி சரித்திரத்திலேயே பாத்திராத அளவுக்கு வேலையில்லா திண்டாட்டத்தை சந்திக்க போறோம். நான் சொல்றது 10% இல்ல, 99%. 99%. யோசிச்சு பாருங்க, அந்த நம்பரோட தாக்கத்தை ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இது வெறும் வேலை போறதில்ல, இது ஒரு முழுமையான சிஸ்டம் சேஞ்ச். கிட்டத்தட்ட எல்லா வேலையையும் AI செய்ய முடியும் அப்படிங்கிறது தான் இதோட ஆழமான அர்த்தம். எப்படி? இது எப்படி சாத்தியம்? ஒரே ஒரு டெக்னாலஜி எப்படி எல்லா வேலையும் காலி பண்ண முடியும்? ஏன் எந்த வேலையுமே சேஃப் இல்ல?
அதுக்கு பதிலாதான் இந்த மெட்டா கண்டுபிடிப்பு அப்படிங்கிற கான்செப்ட்ல இருக்கு. அதாவது ஏஐங்கிறது நெருப்பு சக்கரம் மாதிரி நாம பயன்படுத்துற இன்னொரு கருவி மட்டும் இல்ல, அதுவே ஒரு கண்டுபிடிப்பாளர், அதுவே புதுசு புதுசா கண்டுபிடிக்கிற ஒரு மூளை. அதனால தான் முன்னாடி நடந்த இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷனை வச்சு நாம எதிர்காலத்தை கணிச்சா அது பெரிய தப்பா முடியும்.
இங்க தான் அசல் பிரச்சனையே ஆரம்பிக்குது. ஏஐயோட திறமை இருக்கே, அது ராக்கெட் வேகத்துல எக்ஸ்போனென்ஷியலா வளர்ந்துட்டே போகுது. ஆனா அதை கண்ட்ரோல் பண்ற நம்மளோட திறமை, அதோட சேஃப்டி ரொம்ப மெதுவா ஒரே நேர்கோட்ல தான் போயிட்டு இருக்கு. சோ இந்த ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற கேப் நாளுக்கு நாள் பெருசாயிட்டே போகுது. இந்த ஒப்பீட்டை பாருங்களேன். ஒரு பக்கம் ஏஐயோட திறமை ராக்கெட் மாதிரி மேல போகுது, இன்னொரு பக்கம் நம்மளோட பாதுகாப்பு நடவடிக்கைகள் ஆம வேகத்துல நகருது. சக்திக்கும் கட்டுப்பாட்டுக்கும் நடுவுல இருக்கிற இந்த இடைவெளி தான் ரொம்ப ஆபத்தானது.
அப்போ நாம இங்க பேசிட்டு இருக்கிறது வெறும் வேலை போறத பத்தி மட்டும் இல்ல. டாக்டர் யாம்போல்ஸ்கி எச்சரிக்கை பண்றது இதுக்கப்புறம் நாம திரும்பி போகவே முடியாத ஒரு கட்டத்தை நெருங்கிட்டு இருக்கோம் தான்.
இந்த டைம்லைனை கொஞ்சம் கவனமா பாருங்க. 2027ல artificial ஜெனரல் இன்டெலிஜென்ஸ், அதாவது AGI வரலாம்னு சொல்றாங்க. அது மனுஷங்களால செய்ய முடியற எந்த ஒரு அறிவார்ந்த வேலையையும் கத்துக்கக்கூடிய AI. அடுத்து 2030ல ஹியூமனாய்டு ரோபோக்கள் நம்மளோட பிசிக்கல் வேலைகள் எல்லாத்தையும் ஆட்டோமேட் பண்ண ஆரம்பிச்சிடும். கடைசியா 2045ல சிங்குலாரிட்டி.
சிங்குலாரிட்டினா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா அது டெக்னாலஜியோட வளர்ச்சி நம்ம கட்டுப்பாட்டை மீறி போற ஒரு புள்ளி. அதுக்கு பிறகு என்ன நடக்கும்னு நம்மால கணிக்கவே முடியாது, புரிஞ்சுக்கவே முடியாது. அது ஒரு பாயிண்ட் ஆஃப் நோ ரிட்டர்ன்.
இந்த இடத்துல உங்க எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரும். சரி, நிலைமை ரொம்ப மோசமா போச்சுன்னா அதை சும்மா ஆஃப் பண்ணிட முடியாதா? பாக்கறதுக்கு இது ஒரு சிம்பிளான கேள்வி மாதிரி தான் தெரியும்.
அதுக்கு யாம்போல்ஸ்கி சொல்ற பதில கேளுங்க. கொஞ்சம் கிண்டலா தான் இருக்கும், ஆனா ரொம்ப பவர்ஃபுல். அவர் சொல்றாரு, அடடா, பிரமாதமான ஐடியா, இதை நான் யோசிக்கவே இல்லையே. அச்சா, ஒரு வைரஸை ஆஃப் பண்ண முடியுமா உங்களால? இல்ல பிட்காயினை நிறுத்த முடியுமா? அதெல்லாம் ஒரு இடத்துல இருந்து இயங்கல, அது ஒரு பரவலாக்கப்பட்ட சிஸ்டம். அதை நீங்க ஆஃப் பண்ண முடியாது. நீங்க அதை ஆஃப் பண்றதுக்கு முன்னாடி அது உங்களை ஆஃப் பண்ணிடும்.
அதனால இந்த மொத்த விவாதத்தோட கடைசி எச்சரிக்கை நம்மளோட வேலைய பத்தி இல்ல, அது நம்மளோட முக்கியத்துவத்தை பத்தி, நம்மளோட ரெலவன்ஸ பத்தி. வேலை கிடைக்குமா கிடைக்காதாங்கிற பிரச்சனையை தாண்டி மனுஷனோட நோக்கம் என்னங்கிற ஒரு பெரிய தத்துவார்த்தமான கேள்விக்குள்ள நாம போறோம். கடைசியா இந்த ஒரு கேள்வியோட நான் உங்களை சிந்திக்க வைக்க விரும்புறேன். இந்த உலகத்துல மனுஷனை விட புத்திசாலியான ஒரு சக்தி உருவாகிட்டா அப்போ நம்ம நிலைமை என்ன? நாம யாரு?